வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதான் வேற ப்ரொமோவே கிடைக்கலையாடா உங்களுக்கு கட்டு. ஆ, சாண்ட்ரா திவ்யா கூட அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க. சாண்ட்ரா அழுதுட்டு இருந்தாங்க, போய் சமாதானம் பண்ணாங்க. அதை வந்து ஒரு ப்ரொமோவா போட்டுருக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதான் போடுறீங்க. அது Paruvathy ப்ரொமோல வந்துடணும் இல்லையா? அப்படிதான் போட்டுட்டு இருக்கிறானுங்க. கமருதீனும் பார்வதியும் காதல் வயப்பட்டதை தான் வந்து ப்ரொமோல போடுறானுங்க. நான் என்னத்த சொல்ல. ம். அதாவது காதல் வயப்பட்டு அவங்க ஒரு பாட்டு பாட, இவர் ஒரு டான்ஸ் ஆட, ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு சுத்த, அந்த கோயம்புத்தூர் பாஷையில வேற சொல்றாங்க அவங்க. இன்னும் இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதில் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. என்னங்க இப்படி பண்றீங்களே நீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. அப்பா விஜய் டிவிக்கு வேற ப்ரொமோவே கிடைக்கலையா? அவங்க டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் பார்க்க சகிக்கலையாப்பாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ Paruvathy ksmrudhin இரண்டு பேரும் வந்து லவ் பண்றாங்களா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியும் தெரியாது. ஆனா லவ் பண்றேன்னு சொல்லுவாங்க. இவர் லவ் பண்ணும்போது இவர் சொல்லலை அப்படிம்பாங்க. ஏன்னா இவர் சபரியோட அந்த பிபி மாலையில பேசிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்ப பொண்ணு பாக்குற விஷயத்தை வந்து இவர் லவ் பண்ணும்போது சொல்லவே இல்லைங்க அப்படிங்கிறாரு. ஏங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கிறீங்க, இப்ப என்ன லவ் பண்ணலன்னு சொல்றீங்க அப்படின்னு அவரு சபரி கேட்கிறாரு. அதாவது இல்ல இல்லைங்க நாங்க பாக்குறது தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் அவங்க பெரியம்மா வேற நடிச்சாங்க. இப்படி பலதரப்பட்ட சம்பவங்கள். ஆனா கம்ருதீனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து பெருசா ஒரு ஈர்ப்பு இல்லை. அவருக்கு வந்து ரெண்டு மூணு பொண்ணுங்க கிடைச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்றாரு. ஒரு பொண்ணுக்கு பொண்ணு பார்க்க வந்தா ஒரு பொண்ணை பார்க்க மாட்டாரா, ரெண்டு மூணு பொண்ணுங்களை பார்ப்பானா, டேய் யாரா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவருக்கு வந்து. கம்ருதீனுக்கு வந்து ஆஹ் Paruvathy மேலேயும் ஆசை, அரோரா மேலேயும் ஆசை, ஏன் வியானா மேலே கூட கொஞ்சம் பாசம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதை வியானா எனக்கு வேற சொல்லிட்டாங்க. அவர் முத முதல்ல வந்தோடனே எனக்கும் விட்டு போட்டாரு, நான் தான் அண்ணன் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருந்தா. சரி, இப்படி எல்லாருக்குமே சொல்லி கொண்டிருக்கிற கம்ருதீனை வச்சு நீங்க என்னடா பண்றீங்க டேய் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ஒரு விஷயங்க, ஒரு விஷயத்த யோசிச்சு பாத்தீங்கன்னா நல்லா தோணுது. அதாவது Paruvathy அவர்கள் தன்னுடைய காதல் வயத்தால அரோராவை வந்து அரோராவையும் கம்ருதீனையும் பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுல கிட்டத்தட்ட வெற்றியும் பெற்று விட்டார். இப்ப கம்ருதீனை பார்த்து கம்ருதீனையும் பார்வதியும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க அரோரா. சோ அந்த இதுல இருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. ksmrudhin அரோரா இவங்க ரெண்டு பேரும் பண்ற கூத்து இருக்க ரொம்ப மோசம்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. But let them do it, அவ்வளவுதான், வேற என்ன பண்ண முடியும். பட் ஆனா அரோரா பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட வெளில வந்துட்ட மாதிரி தான் தெரியுது. அதுல Paruvathy வந்து ஜெயிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது சொல்லுங்க. பட் Paruvathy வந்து கம்ருதீனை கிட்டத்தட்ட கரெக்ட் பண்ணிட்டாங்க. அது அதுதான் அந்த ப்ரமோ சிம்பாலிக்கா சொல்லுதோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப அழகா அப்படியே கம்ருதீனை மூவ் பண்ணி ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அவர் ஏன் பாரு மேல அவ்வளவு லைக் பண்றாரு, அப்படி என்ன இருக்குதுன்னு தான் எனக்கும் தெரியலங்க. Paruvathy பார்த்து ரொம்ப மயங்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.